சங்குப்பூ செடிகளை வீட்டுக்கு அழகுக்கு வளர்த்து தான் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு டீ போடலாமா? கெட்டியில் நல்லா சுடுதண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு கிளாஸில் ஃப்ரெஷ் பூக்களை போட்டுக்கிறோம். இன்னொரு கிளாஸில் நம்மளோட Seba Herbs ஓட டிப் டீயை போட்டுக்கிறோம். இது சங்குப்பூ டிப் டீங்க. இது ஒரு டிப் போட்டோம்னா ஒரு கிளாஸ்க்கு கரெக்டாக இருக்கும். நல்லா அதை ஒரு ரெண்டு மூணு தடவை முக்கி எடுத்தோம்னாவே அதில் இருக்க பிக்மெண்ட்ஸ் எல்லாமே இறங்கிரும். இந்த ப்ளூ கலருக்கு காரணம் இந்த சங்குப்பூக்களில் இருக்க ஆந்தோசைனின் தான். இது நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்பவே நல்லது. பிரெயின் பூஸ்டராகவும் இது இருக்கும். பிரெயினை ரொம்ப ஆக்டிவாக வச்சுக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு டெய்லியுமே கொடுத்தா பிரெயின் ஆக்டிவாக இருக்கும். இந்த பூக்களை நாங்கள் ட்ரை பண்ணி அதை பேக் பண்ணியும் கொடுக்குறோம். இந்த ட்ரை ஃப்ளவரில் ஒரு நாலு எடுத்து அந்த ஃப்ரெஷ் பூக்களோடையே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலர் அதை கலக்கும் போதே இறங்கிரும். அந்த கலர் டீ கப்பில் நல்லா இறங்கின பிறகு அந்த பூக்களை எடுத்து வெளியே போட்டு நம்ம அப்படியே குடிச்சிக்கலாம். இது இல்லைனாக்கும் நம்ம கொஞ்சமாக எலுமிச்சை சாறும் தேனும் கலந்து கலந்தோம்னா ஒரு பர்பிள் கலரில் மாறும். அப்படியே குடிக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இதில் எலுமிச்சை மிளகா இருக்கிறதுனால ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த டீ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். கஃபைன் ஃப்ரீ ஹெர்பல் டீ வேணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாய்.